ஹெரோயின் கடத்தல் மூலம் மீட்டப்பட்ட பணத்தை கொண்டு கொள்வனவு செய்யப்பட்டிருந்த பல கோடி ரூபாய் பெறுமதியான வீடுகள், 4 அதிசொகுசு வாகனங்கள், 3.5 கிலோகிராம் தங்க ஆபரணங்கள் ஆகியவற்றை அரசுடைமையாக்குவதற்கு உத்தரவிட்ட கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி 1,20,00,000 ரூபாவுக்கு மேற்பட்ட பணம் வைப்பிலிடப்பட்டுள்ள சில வங்கிக் கணக்குகளையும் அரசுடைமையாக்கி உத்தரவிட்டார். பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்திருந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் முறைப்பாட்டாளர் தரப்பினரால் சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீண்ட வழக்கு விசாரணையின் தீர்ப்பை அறிவித்த நீதிபதி அறிவித்தார். இதனைத் தவிர பிரதிவாதிகள் மூவருக்கும் 16 கோடி ரூபாவுக்கும் மேற்பட்ட அபராதத்தை விதித்த நீதிபதி இந்த அபராதத்தை செலுத்த தவறும் பட்சத்தில் 38 வருடங்கள் சிறை தண்டனையை அனுபவிக்க நேரிடும் எனவும் அறிவித்தார். சட்டவிரோதமான முறையில் போதைப்பொருள் கடத்தல் செய்ததன் மூலம் கிடைத்த பணத்தை கொண்டே பிரதிவாதிகள் சொகுசு வாகனங்கள் உள்ளிட்ட சொத்துக்களை கொள்வனவு செய்துள்ளமை முறைப்பாட்டாளர் தரப்பினரால் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள சாட்சியங்கள் உள்ளிட்ட ஆவணங்கள் மூலம் தெரியவருவதாக தீர்ப்பை அறிவித்த நீதிபதி குறிப்பிட்டார். போதைப்பொருள் வர்த்தகத்தால் நாட்டுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு தொடர்பில் கவனம் செலுத்தும்போது பிரதிவாதிகள் கோரும் இலகு சிறை தண்டனையை விதிக்க முடியாது எனவும் திறந்த மன்றில் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி தெரிவித்தார். வழக்கின் முறைப்பாட்டாளர் தரப்பை பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுதர்ஷன டி சில்வா வழிநடத்தினார்.